நைன்டீன் எயிட்டி செவனில் எனக்கு மேரேஜ் ஆகிட்டு எனக்கு ஒய்ஃப் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலுக்குள்ளே நான் போகிறேன். அது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து போகிறேன். அந்த ஊருக்குள்ளேயே போக முடியல, திருவண்ணாமலைக்குள்ளேயே போக முடியல, அவ்வளோ கூட்டம். என்னப்பா என்னப்பா ஏதாவது புது படம் ரிலீஸ் ஆயிருக்கா எங்கேயாவதுன்னா, இல்லை இல்லை சார் சென்ட்ரலில் ஊர் பூரா கூட்டம், திருவண்ணாமலை பூரா கூட்டம். அதாவது இதுக்கு வருமே இந்த அண்ணாமலை ஜோதிக்கு வர மாதிரி. என்னன்னு கேட்டால் ராமராஜன் சார் மீட்டிங் அப்படின்னு அப்படி ஒரு கூட்டம். அப்படி அந்த கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டத்தை பார்க்கும்போது அதெல்லாம் அதெல்லாம் மறக்கலை, அது என்றைக்குமே இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து சொன்னார் ஒரு தடவை, ஐயோ நான் பயந்துட்டேன் சார், அவர் அவருக்கு அவருக்கு இருந்த மாதம் அந்த ஓப்பனிங்கில் அந்த இது கலெக்ஷனை பார்த்துட்டு பயந்துட்டேன் சார், ஐயோ நமக்கு பயங்கர போட்டி இல்லை, இப்போ முன்னாடி போயிட்டுருக்காரே அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன் நான். அந்த மாதிரி ஒரு உண்மையாகவே மக்கள் நாயகன் தான். நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் காலத்துலேருந்து நான் ரெகுலராக ஒரு பாஸ்கர் எடிட்டர் அப்படின்னு அவருடைய டீம் ஒன்று பெரிய டீம் இருக்கும். அவருடைய பசங்க எடிட்டர்ஸு, அவருக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் எடிட்டர்ஸு, இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் உள்ள இடம் வந்து பாஸ்கர்னு, எடிட்டர் பாஸ்கர்னு. அங்கே தான் பாரதிராஜா சார், கே ரங்கராஜ், ராம அப்படி எல்லாம் வரும்போது சாரை வருவார். ராம்நாராயண் சார் அசிஸ்டண்ட்டாக இருந்து அசோசியேட்டாக இருந்து இவர் டைரக்ட் பண்ணியிருந்து எல்லாமே இவர் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா அவர் துடி துடிப்பாக அப்படி இருப்பார். அவர் இளைஞன் வந்து அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், டைரக்டர் தான், எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வார். அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணார், தூக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணார். பெரிய பிரச்சனை அவங்க வீட்டில், எல்லாத்தையும் மீறி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணார். அந்த மாதிரி அப்படி எல்லாம் நான் பார்த்தேன் அவரை. நான் வந்து ஒரு பத்து வருஷம், that is nineteen eighty ஒன்லேருந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக எயிட்டி நைனில் வரைக்கும் நான் எந்த படம் ஒர்க் பண்ணாலும் அந்த படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆகாது, இல்லை ரிலீஸ் ஆச்சுன்னா ஓடாது, இல்லைன்னா அப்புறம் நாலு வாரம், அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி நாள், அதுக்கப்புறம் ஐம்பது நாள் ஆண்களை நம்பாதே அப்படி போயிட்டு இருந்த போது எனக்கு முதல் முதல் வந்து ஒரு வெற்றி படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் ஒர்க் பண்ணேன்னா அந்த படத்து பேர் வந்து ராஜா ராஜா தான். அந்த இ ராமதாசனுடைய ரெண்டாவது படம் அது. ஒரு டைரக்டர்கிட்ட ரெண்டு படம் ஒர்க் பண்ணது நான் அந்த படம் தான் அவர்கிட்ட தான். ஸோ அந்த மாதிரி நான் ஒரு பதினாலு டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணேன். ஆனால் முதல் முதல்ல இப்போ இன்றைக்கும் என்னுடைய ஆஃபீஸில் நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு நிறைய ஷீல்ட்ஸ் இருக்குது. அப்போல்லாம் நூறு நாள் வெள்ளி விழா இதெல்லாம் நிறைய ஷீல்டு வாங்குவோம் இல்லையா? அதில் புது வருஷத்துக்கு முன்னாடியே அசிஸ்டன்ட் டைரக்டரை நான் வாங்கின முதல் ஷீல்டு வந்து ராஜா ராஜா தான் தான்.
அது அதுதான் இன்றைக்கே இருக்கும். இந்த பக்கம் ராமராஜன் சார், இந்த பக்கம் இளையராஜா சார். அந்த ப்ரொடியூசர் வந்து நிவாஸ், கேமராமேன் நிவாஸ்னு, டைரக்டர் வந்து ராம்தாஸ், இ ராம்தாஸ்னு. சமீபத்தில் அவர் நம்மளை விட்டு போயிட்டார். ஸோ அந்த காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறமா நான் நான் வந்து ஒன்று ஒரு நாற்பத்தி ஆறு படம் என்னமோ டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸ்டார்ட் கெட், அதாவது start camera roll sound action அப்படின்னு நான் சொன்னேன்னா அது முதல் முதல்ல அவருக்கு தான். அது எப்படின்னா, பெத்தவ மனசுன்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. நம்ம ராஜ்கிரண் சார் தான் ப்ரொடியூசரு. அந்த படத்துக்கு கதை வசனம் வந்து கஸ்தூரி ராஜா. அந்த படத்தில் வந்து நான் அசோசியேட் டைரக்டர். ஆனாலும் நான் தான் ஸ்டார்ட் ஆக்ஷன் சொல்லணும், ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லணும். காரணம் வந்து அவர் ஹீரோ அண்ட் டைரக்டர் அந்த படத்தில். அந்த படத்தில் டைரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிக்கிறார். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்ன முதல் முதல் டே சார் யார் சார், ரவி நீ எத்தனை படம் பண்ணியிருக்க, நீ தான் ஸ்டார்ட் கேமரா சொல்லணும், நீ தான் ஆக்ஷன் சொல்லணும், நான் நீ ஆக்ஷன் சொன்னால் தான் நடிப்பேன் அப்படின்ட்டாரு. அதுதான் என்னுடைய பிள்ளையார் சுழி. அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் ராஜ்கிரண் சார் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டாரு, அதுக்கப்புறமா கஸ்தூரி ராஜா டைரக்டர் ஆகிட்டார், அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் புரியாத புதியில் டைரக்டர் ஆகிட்டேன். இப்படி வந்து நான் எப்படி அந்த ஒம்பது வருஷத்தில் வந்து ஒரு ஆன்டி சென்டிமெண்ட்டாக இருந்தனோ அது அப்படியே அவர்கிட்ட போனதுக்கப்புறம் எல்லாமே சென்டிமெண்ட்டாக ஆயிடுச்சு. அப்படி ஒரு ராசியான ஒருத்தர். அதுக்கப்புறமா நான் டைரக்டர் டைரக்ஷன் பண்ணி இது பண்ணும்போது நடுவில் அவரை வச்சு ஒரு படம் பண்ண வேண்டியது. அதுக்கு ஸ்டில் ஷூட்லாம் கூட எடுத்தாச்சு. ஆனால் வேறு சில காலம் காரணத்தினால அந்த படம் எடுக்க முடியல. அப்புறம் அனுமோகன் சார் பண்ணாருன்னு நினைக்கிறேன் அந்த படம், காளையனா அது அது அனுமோகன் சார் பண்ணார். அப்போ நிறைய படங்கள் நான் மூணு மாதத்துக்கு ஒரு படம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அப்போ. ஸோ இதுதான் எனக்கும் ராமராஜன் சாருக்கும் உரிய அந்த அந்த பந்தம். இந்த படத்தில் நம்ம ராகேஷ் வந்தார், கதை சொன்னார். அது மாதிரி என்னென்னா, கண்டிப்பாக ராமராஜன் சார் படம்னா நீ ஒன்று ஒரு நாள் இருந்தால் கூட ஒரு கெஸ்ட் ரோல் இருந்தால் கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் அவர் படம் பண்ணுறாரு அப்படின்ட்டு. யாரும் வந்து அவர் தப்பாக நினைக்காதீங்க, என்ன இப்படி நடக்கிறாரு இப்படி இருக்காருன்னு சொல்லி. அவருக்கு அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அப்படி இருக்காரு இருக்காரு அப்படின்றதுக்கு காரணமே வந்து அந்த ஆண்டவனுடைய அருள் தான். அது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜெயலலிதா மேடம் ஹெல்ப் பண்ணாங்க, அது பண்ணாங்கன்னு. பேர் எல்லாத்தையும் மேலே ஒரு அருள் ஒன்று இருக்குல்ல, அந்த அருள்னால தான் இன்றைக்கி அவர் இங்கே இருக்காரு. ஆண்டவன் அருள் தான் அது. ஏன்னா அப்படிப்பட்ட ஆக்சிடென்ட் அது. அந்த காரில் இவர் கூட போனவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. அதை மிஞ்சி இது தப்பிச்சு இப்படி வந்து நடித்து மறுபடியும் ராஜா சார் பாட்டை அவர் பாடணும்னு எழுதி வச்சிருக்கு. நீ ப்ரொடியூஸ் பண்ணிட்டு நான் கொடுத்துட்றேன்.
அப்புறம் இந்த படத்தில் ராகேஷனுடைய டைரக்ஷன் பற்றி நான் சொல்லவே வேணாம். அவர் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டைரக்டர் மாதிரி தான். அதில் முதல் படமாக அது மூணாவது படம். பட் அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டைரக்டர் எப்படி வேலை வாங்குவாங்களோ அப்படி தான் அப்படி தான் இப்போ கூட வேலை வாங்கினார் ராமராஜன் சார். ராமராஜன் சார் வந்து பிடிவாதமாக இல்லை, ரவிக்குமார் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசணும், அவரை பற்றி நான் நாலு வார்த்தை பேசணும், நான் முதல்ல பேசுகிறேன் அப்புறம் நீங்கள் பேசிட்டீங்கன்னா அது இது அதாவது அதுதான் டைரக்டர். நீங்கள் பேசிட்டீங்கன்னா அந்த சாம் போயிடும். இன்னைக்கு யார் ஹீரோ இந்த ஸ்டேஜுக்கு? இன்னைக்கு யார் ஹீரோ? ராமராஜன் சார். அவர் கடைசியாக தான் பேசணும், அப்போ தான் சார் வந்து இருக்கணும். நான் வந்து இதுக்கப்புறம் ஒரு மூணு ஃபங்க்ஷன் போனோம், ஈஸியாக இல்லை, எங்கே மகாபலிபுரத்துக்கிட்டலாம் போனோன்றதுனால நான் அதை பேசிட்டு முன்னாடி போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தேன். இங்கேயே ஒரு டைரக்டர் அவரோட திறமையை காமிச்சிட்டாரு. ஆனால் ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு கிரிப்பிங்காக இருக்குது. அப்புறம் இளையராஜா சார் அந்த குழந்தை சாங் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு வாட்டி கேட்கும் போதே அது மனசில் பதிஞ்சிருச்சு. அவர் இன்னைக்கு வரல அப்படின்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது. அது வந்து ஒன்று எலெக்ஷன் டைமு, ஒன்று இந்த ஏரியா, இந்த கூட்டம், அதெல்லாம் வந்து அது இல்லாமல் அவங்க வீட்லேயே ஒரு சம்பவம் நடந்தது. அதை மீறி வந்து அவர் ஒரு இப்போ ஒரு விழாவுக்கு போயிருக்காரு. அதில் கூட நான் அவர் பேசலை இல்லை. ஸோ அவர் மனசு கஷ்டமாக இருக்கும்போது வேண்டாம், ஓகே, பட் படத்தை நல்லபடியாக கொடுத்தாரு. மறுபடியும் அடுத்த படம் பூ படத்துலேயும் அவர் தான் இசையமைக்க போகிறாரு. அப்போ பார்த்து போனாரா. எனக்கு இளையராஜா சாரோட நிறைய இப்போ கனெக்ஷன் இல்லைனாலும் இந்த ராமராஜன் சார் ராஜா ராஜா தான் படத்துக்கு இளையராஜா தான் மியூசிக். அப்போ நான் ஃபஸ்ட் டைம் அவரை பார்த்தேன். அப்புறம் ரெண்டாவது தடவை பார்த்தது வந்து ஒருவேளை இளையராஜா சார் இந்த ஆடியோ கே வீடியோலாம் எதாவது கேட்டிருந்தாருன்னா அதுக்காக சொல்கிறேன். இளையராஜா சாரோட ரெண்டாவது படத்துக்கு ஏவிஎம் சரவணன் வந்து சரவணன் சார் வந்து சக்திவேல்னு ஒரு படம் புக் பண்ணிட்டாரு. கம்போசிங் போய் உட்கார்றோம். அதுக்கு முன்னாடி தான் புருஷ லட்சணம்னு ஒரு படம் ஓடி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் சாங்கு பெரிய ஹிட்டு. அதனாலே அந்த மாதிரி ஒன்று வேணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வேணும்னு சரவணன் சார் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு போய் கம்போசிங் உட்காந்தோம். உட்காந்த உடனே அவர் என்ன சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சொன்னேன், எந்த மாதிரி டைப்பில் வேணுன்றீங்க அப்படின்னோடனே நான் கோலவிழி அம்மா ராஜகாளி அம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மான்னு நான் பாட்டு அந்த பாட்டை ஃபுல்லாக சும்மா அப்போ அப்போ தான் அதுக்கு முன்னாடி படம் தான்றதுனால ஃபுல்லாக எல்லாம் ஞாபகம் இருக்குது. ஒரு தாலி வரம் கேட்க வந்தேன் தாயம்மா அப்படின்ட்டு அது மாதிரி எமோஷனல் ஆகிட்டு அதுக்கப்புறமா அவர் அவர் மெலடி வரணும் சார் அப்படி ஆ அப்படி அவர் சிரிச்சுட்டே இது பண்ணார். வெளியில் வந்து சரவணன் சார், என்ன தம்பி நீங்கள் வந்து இந்த பாட்டை பாடிட்டீங்க? ஏன் சார்? அது தேவாவோட பாட்டு, நீங்கள் இளையராஜா கிட்ட பாடிட்டீங்க. அவர் அவர் எவ்வளோ சார் அவர் சிரிச்சு தான் சார் கேட்டுட்டு இருந்தார். இல்லைப்பா நீ வந்து இளையராஜா சார் பாட்டே சொல்லிருக்கணும், இல்லைன்னா ஹிந்தி பழைய மியூசிக் டைரக்டர்ஸ் எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தேவா வந்து இப்போ ஒரு காம்பனு ஆப்போனண்ட்டாக இருக்கார்ல அப்படின்னாரு. சரின்னு நின்று லஞ்சுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த சாங் அது. அப்போல்லாம் ஒரு நாளைக்கே மூணு சாங் நாலு சாங்கெல்லாம் கம்போசிங். லஞ்சுக்கு அப்புறமா போகிறோம், என்ன சுச்சுவேஷன்னாரு. சார் இது ஒரு டூயட் தான் சார், ஒரு பெரிய சுச்சுவேஷனில் ஒரு இமேஜினேஷன் டூயட் தான் சார் அப்படின்னு. அப்படியா, ஏதாவது இன்ஸ்பிரேஷனுக்கு பாடுவியே பாடு அப்படின்னாரு. நான் டக்குன்னு இவரை தான் நினச்சேன். உடனே ராமராஜன் சார் நினச்சிட்டு, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்றை கேளு, இந்த மாலை எடை தேடி வரும் நாள் எந்த நாள் அப்படின்ட்டு இதை இது பண்ணேன்னா அவர் போட்ட பாட்டாச்சே, அப்படியே சந்தோஷம் சரவணன் சாருக்கு. உடனே இம்மீடியட்டாக அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் ஒரு ஹார்மோனியத்தில் மல்லிகை மட்டு மனசு தொட்டு இழுக்குதடி ஆளுன்னு சொல்லி உடனே கொடுத்தாரு அந்த டியூன். அந்த மல்லிகை மட்டு சாங்கு பெரிய ஹிட்டு, இன்றைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதில் ஸோ என் வாழ்க்கையில் நடக்கிற அந்தந்த சம்பவங்கள் எல்லாமே நடுவில் நடுவில் ஒருத்தர் வருவார், அவர் ராமர், ராமராஜன். ஸோ எனக்கு மறக்க முடியாத ஒரு நண்பர், ஒரு நபர், அதுக்கப்புறம் நண்பர், இப்போது என்னோடய இயக்குனர், எல்லாத்தையும் மீறி என்ன இன்றைக்கி வந்து இந்த புது படத்துக்கு அப்புறம் ப்ரொடியூசர் மதி, வெரி குட். நல்ல அவரை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி ஏன்னா ஒரு மாதிரி ஹிந்தி ஸ்டைலில் இப்போ இருக்காரு அப்படின்னா, அப்புறம் ஹிந்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இல்லை ஹிந்தி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ராமராஜன் சாருடைய ஃபேனு. சரி, ஓ பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி போடலன்னு சொல்லுங்க, இது கொடுத்து பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த மதிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். ஆனால் ராமராஜன் சாரை வச்சும் பண்ணணும், ராகேஷ் வச்சும் பண்ணணும் அப்படின்னு கூறி என்னை நடித்த அத்தனை பேருக்கு இதில் பார்த்த அந்த ரெண்டு மூணு M S Bhaskar M S Bhaskar and Radharavi sir ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒரு எவ்வளோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது பாருங்கள். அதில் நல்லா தெரியுது. அதான் ஒரு ஃபேமிலியாக அவங்க ஏதோ இருந்திருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ஒரு பேங்க்கே கடத்துகிறாங்க. இதானே கதை. போச்சு, என்ன போச்சு? நீ தான் ட்ரெய்லரில் சொல்லிட்டியே, இது கூட புரியாதாப்பா உங்களுக்கெல்லாம்? ஆ ஆனால் எப்படி எதை கடத்துனாங்க, எப்படி இதெல்லாம் சமாளித்தாங்க, எதுக்கு நான் உள்ளே வந்தேன், நான் என்ன அவரை பிடிச்சேனா இல்லையா, எல்லாம் எவ்வளோ இருக்குது விஷயங்கள் இல்லையா, பாட்டெல்லாம் இருக்குல்ல. அதனால் எல்லாருக்கும் தெரியும், இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது இல்லை. சரி, ரொம்ப நேரம் நானே பேசியிருந்தேன், அடிப்பாங்க. ஏன்னா எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. நன்றி, வணக்கம். All the best for all team.
Thank you sir, thank you so much and thank you R V Udhayakumar அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். Thank you sir for joining.